மரணம் நிரந்தரமல்ல. உன் மரணம் நிரந்தரமல்ல. மண்ணின் இடைக்கால விடுதலை. மறுபடியும் நீ எழுப்பப்படுவாய் மறுமை எனும் நியாய தீர்ப்பு நாளில். மனிதா, மரணம் உனக்கு நிரந்தரமல்ல. மண்ணின் இடைக்கால விடுதலை. மண்ணறையினில் கூட நீ மகிழ்வாய் உறங்க மாட்டாய். நன்மை செய்தவர் சுகமான உறக்கத்தில், தீமை செய்தவன் தீராத மண்ணறை வேதனையில். கபர்கள் கூட உன்னை நிராகரிக்கும். மனிதா, மரணம் உனக்கு நிரந்தரமல்ல. மண்ணின் இடைக்கால விடுதலை. மட்கிய உன் உடலுக்கும் உயிர் தருவான் எம்மிறைவன். உலகின் உன் செயல்களுக்காய் உடல் உறுப்புகள் பதில் சொல்லும். களவாடிய கைகளும் பொய்ப்புறம் பேசிய நாவும் தனித்தனியே தம்மை எடுத்து வைக்கும். உன் நன்மைகள் நற்கணக்கில், பாவங்கள் தண்டனைக்கு உரம் போடும். மனிதா, மரணம் உனக்கு நிரந்தரமல்ல. மண்ணின் இடைக்கால விடுதலை. சொர்க்கத்தின் சுகந்தங்களுக்காக நன்மையை தேடிக்கொள். உன் பாவக்கரங்களை தௌபாவில் மீண்டு கழுவிக் களைந்து கொள். சொர்க்கத்தின் சுகந்தங்களுக்காக நன்மையை தேடிக்கொள். உன் பாவக்கரங்களை தௌபாவில் மீண்டு கழுவிக் களைந்து கொள். மனிதா, மரணம் உனக்கு நிரந்தரமல்ல. மண்ணின் இடைக்கால விடுதலை. மறுமை நாளை பயந்து கொள். மரணம் வரும் முன் திருந்திக் கொள். மரணம் உனக்கு நிரந்தரமல்ல. மண்ணின் இடைக்கால விடுதலை. மறுமை நாளை பயந்து கொள். மரணம் வருமுன் திருந்திக் கொள். மரண.